வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம போகிற இடம் T.Nagar Ranganath street. என்னோட ஒய்ஃபுக்கும் குழந்தைக்கும் கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. அப்படியே டி நகரில் எந்த ஷாப்பில் ஆஃபராக இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் ராயல் ஃபுட்வேர். இவங்களோட ஷாப் வந்து மேலே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடை எங்கே இருக்குன்னா அப்படியே ரங்கநாத் ஸ்ட்ரீட்ல சரவணா ஸ்டோர் செலிபிரிட்டிக்கு ஆப்போசிட்ல ராயல் ஃபுட்வேர் இருக்குங்க. அதுக்கு மேலே Rayal Fashion அப்படின்னு சொல்லி இவங்களோட ஷாப் வச்சிருக்காங்க friends. Okay friends, Royal footwear சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கடை போகும். அதில் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நடந்து போனீங்கன்னா அவங்களோட ஃபுட்வேர், அதாவது செப்பல் கடை இருக்கும். அங்கே ஹேண்ட்பேக் ஐட்டம் நிறையா வச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் அவங்களோட ஷாப் தான். அப்படியே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக நடந்தீங்கன்னா ஒரு சின்ன கட்டு ரைட்டில் கட் ஆகும். அந்த ரைட்டில் கட் ஆகி மாடிப்படியில் ஏறணும். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த கடை நிறையா பேர் தெரிய வாய்ப்பு இல்லை. ரங்கநாத் ஸ்ட்ரீட் வந்தீங்கன்னா அப்படியே இந்த கடையை ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ நல்ல ஆஃபர் நிறையா கொடுத்துருக்காங்க. பட் சின்ன கடை தான். அப்படியே பாருங்கள், ஸ்டெப்ஸில் ஏறுனீங்கன்னா ஏறுறப்பே உங்களுக்கு தெரியும், நிறைய ட்ரெஸ்ஸு வந்து வெளியிலே தொங்க விட்டுருப்பாங்க. எல்லாமே இருக்காங்க. நம்ம மற்ற ஷாப்ல பார்த்தோன்னா நிறைய ட்ரெஸ் இருக்கும். ஆனால் எடுக்கிறதுக்கே ஒரு நாள் கூட ஆயிரும். பட் இவங்களோட கலெக்ஷனுங்க சூப்பர் கலெக்ஷன், அருமையான ட்ரெஸ் வகையில் நிறைய வச்சிருக்காங்க. இப்படியே பாருங்க, எல்லாமே கலெக்ஷன் தாங்க. நம்ம எதை பார்த்தாலும் பிடிச்சது உடனே எடுக்கிற மாதிரி ட்ரெஸ்ஸுகள் நிறைய வச்சிருக்காங்க. ஸோ ரேட்டும் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் வைஸ் ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கு. ஹோல்சேல் வாங்கிட்டு வந்து அவங்க ஒரு சின்ன மார்ஜின் வச்சு தான் நம்ம கொடுக்குறாங்க. ஸோ அருமையான ட்ரெஸ்ஸு. இந்த கடை எனக்கு எப்படி தெரியும்னா, நான் ஆக்சுவலாக வேற கடைகளுக்கு போகலான்னு தான் பார்த்தேன். என் நண்பர் சொன்னார், இப்படி ஒரு கடை இருக்கு, வந்து ஒரு டைம் பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ பார்த்தோம், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. 3 ட்ரெஸ்ஸு ஒய்ஃபுக்கே 3 ட்ரெஸ்ஸு எடுத்தோம். பாப்பாவுக்கு பக்கத்து கடையில் எடுத்தோம். ஸோ ட்ரெஸ்ஸு வகையெல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருந்துச்சு. எல்லாமே அருமையான மெட்டீரியலு. நீங்கள் ஒரு டைம் பாருங்கள். அவங்க சின்ன கடை தான். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஐட்டம் அடுக்கி வச்சிருக்கிறாங்க. ஸோ பார்க்கறதுக்கு சின்ன கடையாக இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். பட் உள்ளுக்கு போனால் அவ்வளோ துணிமணி வகைகள், எல்லா லேடிஸ் தேவையான ட்ரெஸ்ஸுகள் எல்லாமே வச்சிருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்களோட டாப் வகையெல்லாம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் எல்லா சைஸ்லையுமே டாப் நல்லா கலர் கலராக வச்சுருக்காங்க. ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். இதெல்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 4 பீஸ் பார்த்தீங்கன்னா 499 தான் போட்டிருக்காங்க. அதே மாதிரி டாப் பார்த்தீங்கன்னா 200 250லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நல்ல மெட்டீரியலு, நல்ல பிராண்டட் ஐட்டம் நிறையா வச்சுருக்காங்க. நம்ம பட்ஜெட் வைஸாக நம்ம சூப்பராக வாங்கலாங்க. நீங்கள் அப்படியே வந்தீங்கன்னா ஒரு டைம் விசிட் பண்ணுங்கள். இவங்கள்ட்ட இருக்க ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டாப்பில் இருக்குது, ஜீன்ஸு, குர்த்தி வச்சுருக்காங்க, ஃபேன்சி மெட்டீரியல் எல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ லெக்கின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 150 180லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. எல்லாமே பிராண்டட் அருமையாக வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணி பாருங்கள். ஃபேன்சி மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குங்க. அம்பர்லா டைப்லலாம் நிறையா இருக்குது. ஸோ எல்லா ரேட்லாம் பார்த்தீங்கன்னா 400 500 அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ அது கம்மியாகவும் இருக்குது. நம்ம பட்ஜெட் வைஸாக தாராளமாக வாங்கலாங்க. இந்த கடையெல்லாம் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டோம். சில பேர் தெரிஞ்சவங்க அடிக்கடி வர்றாங்க. நீங்கள் ஒரு டைம் விசிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வருவீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க சொல்லுவீங்க. இது ப்ரொமோஷன்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், நான் என்னோட அனுபவத்தை ஷேர் பண்ணுறேன். நான் அங்கே போனேன், என் நண்பர் சொன்னதுனால இங்கே போனேன். நான் எங்களுக்கு பிடிச்சிருச்சு. வித்தின் 1 ஹவரில் பார்த்தீங்கன்னா எங்கள் ட்ரெஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டோம் நாங்கள். வெஸ்டர்ன்லாம் பார்த்தீங்கன்னா அருமையான கலெக்ஷனுங்க, எல்லாமே வச்சுருக்காங்க. நம்ம பார்க்குறதுக்கு சின்ன கடையாக தான் இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கடல் போல் அப்படியே குமிச்சு வச்சுருக்காங்க மெட்டீரியல்ஸு. ஸோ இது அந்த இடத்துல ரொம்ப பெரிய கடை தான் இது. பட் உள்ளுக்கு இருக்கிறதுனால யாருக்கும் அதிகம் தெரியறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஆனால் ஒரு டைம் வந்துட்டாங்கன்னா அடுத்தடுத்து வந்து எடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ நம்ம இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் போயிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் டைம் நம்ம கண்டிப்பாக அங்கே போகோம். அப்படியே பாருங்களேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா அவர் ரேட் வைஸாக கம்மி பண்ணியே தர்றாரு. ஸோ பெண்களுக்கு தேவையான அனைத்து ட்ரெஸ்ஸுமே அங்கே வச்சுருக்கிறாங்க. ஸோ நீங்கள் தாராளமாக பார்த்து ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி வாங்கலாம். இதெல்லாம் பாருங்கள், எல்லாமே சீப் ரேட்டில் தான் வச்சுருக்கிறாங்க. ஸோ எல்லாமே கலர் கலராக கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக கண்ணை கவரும் விதத்தில் வச்சுருக்கிறாங்க. நம்ம பெரிய ஷாப் கூட போனோம்னா கொஞ்சம் லேட் ஆகும். அங்கேயும் ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு நல்லா இல்லைன்னு சொல்ல வரல. பட் இருந்தாலும் நம்ம டைம் எடுக்கும். ஸோ இங்கே வந்து குறிப்பிட்ட கலெக்ஷன்லேயே நமக்கு பிடிக்கிறது மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருக்கிறாங்க. இது எல்லாமே சின்ன ஷாப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அலட்சியப்படுத்த வேணாம். இந்த மாதிரி இடத்துகளில் தான் நமக்கு தேவையான துணிகள் கலெக்ஷன்ஸ் ஃபாஸ்ட்டாகவே எடுக்கலாம். ஸோ ரேட்டும் கம்மியாக இருக்குது. ஸோ அவங்களுக்கு ஒரு சின்ன பிஸ்னஸ் ஆனது மாதிரி இருக்கும். ஸோ நிறைய பீப்புள் ஒரு டைம் வந்துட்டாங்கன்னா அடுத்தடுத்து வந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ நாங்கள் போகிறப்பே 10-12 பேருக்கு மேலே வந்துட்டாங்க காலையிலேயே. ஸோ நீங்களும் பாருங்கள், அப்படியே ஒரு ஒரு கலெக்ஷனாக பாருங்கள். டாப் எல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது, சூப்பராக வச்சுருக்கிறாங்க. எல்லா கலெக்ஷனுமே பெர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ சைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லா சைஸுமே வச்சுருக்கிறாங்க. ஸோ பிராண்டட் ஐட்டம் நிறையா இருக்குது. இவங்கள்ட்ட ஜீன்ஸும் இருக்குது. ஸோ தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாமே வச்சுருக்கிறாங்க. ஸோ சுடிதார் ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாக தான் சொன்னாங்க ரேட்டு. அதையும் நீங்கள் பார்த்து கேட்டு பர்ச்சேஸ் பண்ணி வாங்கலாம். ஸோ 4 பீஸ்லாம் 500 ரூபாலாம் சொல்லியிருக்காங்க அங்கே. ஸோ அதையும் நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் செக் பண்ணி கேளுங்க, இந்த மாதிரி சொன்னாங்கன்னு சொல்லி கேளுங்க, கண்டிப்பாக தருவாங்க. லெக்கின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா சைஸ்லையுமே இருக்குது. அது மாதிரி லேடிஸ் தேவையான ட்ரெஸ் வகைகள் எல்லாமே வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்த ஒரு டைம் நீங்கள் ரங்கநாத் ஸ்ட்ரீட் வந்தீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். இந்த கடை பேர் வந்து ராயல் ஃபேஷனுங்க. அதாவது ராயல் ஃபுட்வேருக்கு மேலே இருக்குது இந்த கடை. ஸோ அவங்களோட ஷாப் தான் இது. ஸோ அவங்கள்ட்டே பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேக் ஐட்டம் எல்லாமே இருக்குது. ஸோ துணிமணி வகைகள் எல்லாம் வச்சுருக்காங்க. செப்பல், லேடிஸ் ஜென்ஸ் எல்லாத்துக்கும் குழந்தைகள் தேவையான செப்பல்ஸ் நிறையா வச்சுருக்கிறாங்க அங்கே. ஸோ அவங்கள்ட்ட வந்தீங்கன்னா மொத்தமாக அங்கனே பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ ஒன்று ஒன்றுக்குமே ரேட்டு நம்ம கம்மி பண்ணி பேசியே வாங்கிக்கலாம். ஸோ அதுலலாம் நம்ம வந்து சங்கடப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ நம்ம எந்த கடைக்கு போனாலும் பேசி வாங்குவோம். பட் பெரிய ஷாப்புகளுக்கு போனால் நம்ம போட்ட ரேட்டு வாங்கிட்டு வருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷாப்புக்கெல்லாம் வரதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் டைம் போனோம்னா கஸ்டமர் சர்வீஸ் நல்லா சூப்பராக இருக்குங்க. ஸோ நம்ம அடிக்கடி போக ஆரம்பிச்சிட்டோம்னா அது மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸுகள்ட்டையும் சொன்னோம்னா அவங்களும் போய் இந்த மாதிரி கடையில் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க.
ஸோ காரணம் என்னன்னா, அவங்களோட துணிமணி நல்லா இருக்க போய் தான் நம்ம அடுத்தடுத்து போகிறோம் நம்ம. ஸோ நமக்கு வாஷிங் போகிறதுலையும் ரொம்ப கலர் ரொம்ப டேமேஜும் ஆகாது அதிக சீக்கிரமாக. ஸோ அதனால நம்ம பார்த்துட்டு பொறுமையாகவே எடுக்கலாம். ஸோ எல்லா விதமான ட்ரெஸ் வகைகள் எல்லாமே வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் 350, 400, 500லேருந்து அப்படியே ஒன்று ஒன்று ஒரு ஒருக்கும் ஒரு ஒரு ரேட் வச்சுருக்கிறாங்க. ஸோ நீங்கள் பார்த்து செக் பண்ணிவிட்டு அதுலேருந்து ரேட்டை கம்மி பண்ணி பேசியே வாங்கலாம். ஸோ எல்லா விதமான உடைகளும் இந்த இடத்துல வச்சுருக்கிறாங்க. ஸோ நீங்கள் பதறாமல் பார்த்துட்டு பொறுமையாக எடுக்கலாம். டாப் வகையெல்லாம் பார்த்தீங்கன்னா லைனாக அடுக்கி வச்சுருக்காங்க. என்ன நமக்கு ஒரே ஒரு மனசில் தோன்ற விஷயம் என்னன்னா, சின்ன கடையாக இருக்கும், அந்த அளவுக்கு கலெக்ஷன் இருக்காதுன்னு நினைக்கலாம். அது இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எல்லா கலெக்ஷனுமே வச்சிருக்கிறாங்க. ஸோ அவங்களோட கஸ்டமர் சர்வீஸு சூப்பராக இருக்குது. நம்ம கேட்குற துணிமணிகள் எத்தனை கேட்டாலும் எடுத்து கொடுக்குறாங்க. ஸோ நம்ம பதறாமல் பார்த்து பொறுமையாக துணிமணிகளை செக் பண்ணி எடுக்கலாம். ஸோ அந்தளவுக்கு கலெக்ஷன்ஸ் நிறையா வச்சிருக்கிறாங்க. இதை நான் ப்ரொமோஷனுக்கு சொல்ல வரல ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் நான் அதான் சொல்கிறேன். நம்ம எடுத்த அனுபவத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெற்றிகரமாக ட்ரெஸ் எடுத்தாச்சு. ஸோ கலெக்ஷன்ஸ் அருமையாக இருக்குது, ரொம்ப சூப்பராக மன நிறைவாக இருக்குது உண்மையிலே அந்த கடைக்கு வந்தது. அப்படியே வெளியில் வந்தோம்னா அவங்களோட ஃபுட்வேர், அதாவது செப்பல் கடையும் வச்சிருக்கிறாங்க, ஹேண்ட்பேக் கடை இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா செப்பல் ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான லேடிஸ் அண்ட் ஜென்ஸு ப்ளஸ் குழந்தைகளுக்கு எல்லா செப்பலுமே வச்சுருக்காங்க இந்த இடத்துல. ஸோ நம்ம அங்கே போய் செப்பலும் பர்ச்சேஸ் பண்ணோம். ஸோ அதுவும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்குது. நல்ல பிராண்டட் செப்பலே வச்சுருக்காங்க அங்கே. அப்படியே பாருங்கள், இதுதான் அந்த கடை. இந்த கடைக்கு மேலே தான் Rayal Fashion அந்த ட்ரெஸ் கடை இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள் ஒரு டைமு. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, ஒரு லைக் பண்ணி விடுங்க, அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. அப்படியே நம்ம முடிச்சுட்டு ஸ்ட்ரீட்டில் அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம கிளம்பலாம். மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுடன் விடைபெறுவது உங்கள் JK Kumar vlogs. நன்றி, வணக்கம்.